நாமக்கல் என்றாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது கல்வி தான். கல்விக்கூடம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இந்த கல்வி என்ன எந்த அளவுக்கு இருக்குது? இன்னைக்கு ரெண்டாவது இடம், மூணாவது இடம், நாலாவது இடம், அஞ்சாவது இடம், ஆறாவது. நாமக்கல் எத்தனாவது இடத்துல இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? 2 வருஷத்துக்கு முன்னாடி முதலிடமாக இருந்தது. இன்று எத்தனாவது இடம் இருக்குது? போன வருடம் எத்தனாவது இடத்துல இருந்தது? இதை யார் செய்வது? இந்த அரசியல்வாதிகள் தான் செய்வது. இங்கே பறக்கும்படை விட்டு தேவையில்லாதெல்லாம் பண்ணி தேவையில்லாதெல்லாம். ஆக கல்வியை வியாபாரமாக்கி பார்க்கறது யார்? கல்வி வியாபாரமாக்கணும் ஜெயலலிதா. சுங்கச்சாவடி எல்லாருமே கேட்குறாங்க, எப்படிங்க நீங்கள் விலை குறைக்க முடியும்? மத்திய அரசு, நாங்கள் மத்திய அரசுக்கு மானியமாக கொடுத்துட்டு போகிறோம், லஞ்சம் எப்படிங்க நீங்கள் வாங்குறீங்க? லஞ்சம் அதிமுக திமுக வாங்குறதில்ல, அதை நாங்கள் மானியமாக கொடுத்து போகிறோம். லஞ்ச பணம் வருஷத்துக்கு இவ்வளவு இருக்குல்ல. சரி, நான் தெரியாம முதலீட்டர் மாநாடுன்னு ஒன்று நடத்துனீங்க. முதலீட்டர் மாநாடுன்னு என்று அதிமுக நடத்தியது சென்னையில் எவ்வளோ முதலீடு வாங்குனீங்க, அதை எவ்வளோ கமிஷன் எடுத்தீங்கன்னு சொன்ன உங்களுக்கு கோவம் வரும்ல. ஆனால் இது உண்மை நிலவரத்தை சொல்கிறேன். வீட்டு வழியாக வரும்போது பார்த்தேன், அவ்வளோ பஸ், அவ்வளோ லாரிகள். அடேங்க அப்பா, என்ன கொள்ளையோ கொள்ளை. உங்கள் வீட்டு கொள்ளை இல்லை, எங்கள் வீட்டு கொள்ளை இல்லை. இந்த கொள்ளை இன்னைக்கு தான் தெரியுது உங்களுக்கு எல்லாருக்கும். இதற்கு காரணம் நீங்கள் தான் மக்களே. ஒரு 500 ரூபா, ஒரு 1000 ரூபா யாராவது கொடுத்தா ஓட்டு போடவே கூடாது. ஓட்டு போடுறதுனால கொள்ளை அடிக்கிறாங்க. ஜெயலலிதாவை எங்க இன்னைக்கு லேடி, அந்த மோடின்னு நல்ல லேடியா, அந்த லேடியை வந்து இங்கே திட்ட சொல்லுங்க பார்க்கலாம். பிஜேபி திட்டே ஏனென்றால் ஜெயிலை விட்டு வெளியே வரணும், தண்டனை குறையணும்ல, அதுக்காக திட்டவே திட்டாது. இங்கே திட்ட சொல்லுங்க. இவ்வளவு தூரம் திட்டத்தில் கலைஞரை மேடைக்கு மேடை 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 ஏறி திட்டுறீங்களே, இங்கே உங்களை திட்டுங்க பார்ப்போம். பிஜேபி உங்களை திட்டினா ரெண்டு பேரும் திட்டுற மாதிரி திட்டு, தொட்டில் ஆட்டி விட்டு பிள்ளைங்கள்ன்ற மாதிரி பிஜேபி பண்ணுதுன்னு நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படி. ஆக நீங்கள் நான் சொல்றேன், நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பிஜேபி திட்டணும் திட்டணும் திட்டுங்களே பார்ப்போம். நீங்கள் யோகியர் கரெக்டானவங்களும் திட்டுங்களே பார்த்துருவோம். திட்டவே மாட்டாங்க. ஏன்னாண்டானா இவங்க தப்பிக்கணும்ல. ஏன்னா நம்ம மக்கள் ஏன் எவ்வளோ பணத்தை பார்த்தாச்சு. இன்னைக்கு விலைவாசி ஏற்ற மாற்றம் இந்த மக்களுக்கு ஏற்றம் தான். எங்கே ஏற்றம் தரீங்க, எதில் ஏற்றம் தரீங்க? விலைவாசி ஏற்றமோ ஏற்றம் ஏற்றமோ ஏற்றம் ஏற்றமோ ஏற்றம். தமிழ்நாடு தலைவர் முதல்ல உங்கள் அம்மா உங்களுக்கு கீழே இருக்கிற வேட்பாளர் முதல் நிமிர வைங்க, அப்புறம் தமிழ்நாடு தலை நிமிர. அதே மாதிரி உங்களை பார்த்துட்டு கும்பிடு போடுறாங்களே, இப்படி இப்படி இருக்காங்க, கீழே முழங்காலு கீழே ஒரு யோகா பண்ணுறாங்களே, அவங்கள்ட்ட சொல்லுங்க, அவங்கள நீங்கள் தலை நிமிர வைங்க பார்க்கலாம் அந்த ஆம்பளைகளை. அதுக்கப்புறம் தமிழ்நாடு தலை நிமிர வைக்கலாம்.